கோயில்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்டாண்ட் அலோன் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் மாதிரி மாறிடுச்சு ஸ்டாண்டர் அலோன் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப்னா என்ன போகிறோம் ஆய்ந்த நிமிஷம் கையை குறிப்புறோம் ஒரு தேங்காய் உடைக்கிறோம் அர்ச்சனை பண்ணுறோம் சுற்றி வரோம் ஃபோட்டோ எடுக்கிறோம் செல்ஃபி எடுக்கிறோம் வந்துட்டோம் அப்போ கோயில்ன்றது என்ன ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி மாறிடுச்சு ஆனால் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தது ஒரு சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான அங்கமாக கோயில் ஐந்து வருஷத்துக்கு எலக்ஷன் நடத்துகிறோம் நம்மளுடைய எலக்ஷனால் வந்து நம்மளுடைய சமுதாய தீர்வுகள் குறைச்சதாக கூடிட்டுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் இருந்த சமுதாய சீர்குலைவு இன்னைக்கு அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா நாம் என்ன பண்றோம் மக்களாட்சின்னு சொல்லி விஷயமே தெரியாத நபருக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் சொன்னா நீ தப்பா நினைக்க கூடாது என்ன சொல்ல வர எம்எல்ஏ கூடிய பவர்ஸ் என்ன எம்பியினுடைய பவர்ஸ் என்னன்னு சொல்லி எம்எல்ஏ எம்பிஸ்க்கே தெரியாது ஒரு கவுன்சிலுக்கு என்ன பவர் எம்எல்ஏக்கு என்ன பவர் மினிஸ்டருக்கு என்ன பவர்ன்றது அவளுக்கே தெரியாது நாம் அவங்கள தேர்ந்தெடுத்து தர்மத்துக்கு தகுந்த நபர் இருந்தால் அவர் அரசனாகவதோ தலைவனாவதோ தலை சிறந்த நபர் நீங்க அதை சரியா பண்ணல அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் நம்மளை ஏற்றி தான் பிழைப்பார் அதுவும் நடக்குது நீ என்னாச்சு ஆச்சு கே ஏன் மன்னராட்சி மக்களாட்சி வந்து நீங்க சொல்லுங்க தமிழ் நேர்களுக்கு வணக்கம் ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள் அவருடன் பேசலாம் வணக்கம் சார் பல கோவிலுக்குன்னு நிலங்கள் சார் அந்த நிலத்துல விவசாயம் பண்றாங்க நீங்க கூட சொல்லியிருந்தீங்க உங்களுடைய கோவில் நிலத்துல விவசாயம் பண்றீங்கன்னு ஆன்மீகத்துக்கும் விவசாயத்துக்கும் என்ன சம்பந்தம் அது கட்டாயமா எங்களுக்கு என்ன பண்றோம் நம்மளுடைய இஸ்கானினுடைய கோவில்ல ஒரு விஷயம் முதல்ல பாரம்பரியமான கோயில்கள் நடந்ததோ அதை மக்களுக்கு திருப்பி கொண்டு போய் சேர்க்கணும் தான் என்னுடைய இஸ்கான் சேலத்தினுடைய மிக முக்கியமான குறிக்கோள் செல்ஃப் சஃபிஷியன்ட் டெம்பிள்ஸை உருவாக்கணும் செல்ஃப் சஃபிஷியன்ட் டெம்பிள்ஸ் என்ன தற்சார்புடைய கோயில்களை உருவாக்க வேண்டும் பழைய காலங்கள் எப்படி இருந்ததுன்னா கோயில்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கோ மக்களுக்கோ ஒரு பாரமாக இல்லை கோயில்களை சார்ந்து தான் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க கோயில் இங்கே இருக்கும் சமுதாயம் அல்லது ஒரு அக்ரஹாரம் அல்லது வவூர் கோயிலை சுற்றியும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அப்போ கோயிலை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம் சரியா இன்றைக்கி என்ன ஆச்சு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்லோன் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் மாதிரி மாறிடுச்சு ஸ்டாண்டர் லோன் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப்னா என்ன போகிறோம் ஆய்ந்திரிப்பில் கையை குறுப்புறோம் ஒரு தேங்காய் உடைக்கிறோம் அர்ச்சனை பண்ணுறோம் சுற்றி வரோம் ஃபோட்டோ எடுக்கிறோம் செல்ஃபி எடுக்கிறோம் வந்துவிட்டோம் அப்போ கோயிலுன்றது என்ன ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி மாறிடுச்சு ஆனால் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தது ஒரு சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான அங்கமாக கோயில் இருந்தது அப்போ சமுதாயத்துடைய மிக முக்கியமான அங்கம்னா என்ன உணவு உற்பத்தி செய்கிறது அல்லது எக்கனாமிக்கல் ஆக்டிவிட்டி நடக்கிறது எல்லா விதமான விஷயங்களும் கோயிலை சுற்றியே இருந்தது இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா கோயில் இல்லாமல் போனதுனால நம்ம என்ன நினைக்கிறோம் ஆன்மீகம் வேற விவசாயம் வேறையோ நினச்சிட்டோம் இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோம் உதாரணத்துக்கு எங்களுடைய நிலங்களில் கோயில்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் உற்பத்தி செய்கிறோம் அன்னதானம் நடக்குது ஆயிரக்கணக்கான மக்களுக்கு என்ன பண்ணுறோம் கிருஷ்ண பிரசாதமாக கொடுக்குறோம் அது எங்கேருந்து வருது உழவு செய்து நம்மளுடைய தூய்மையான விஷயங்களாக வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்போ இதில் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய விவசாயமே ஒரு ஆன்மா இல்லாத விவசாயம் நடந்து கொண்டிருக்கு நான் எதனால் அப்படி சொல்கிறேன் ஒரு ஆன்மா இல்லாத விவசாயன்றது என்ன அப்படின்னா உயிர்கொல்லிகளை கொன்று நாம் ஒரு வஸ்துவை உற்பத்தி பண்ணி கொண்டிருக்கோம் உண்மைதானே என்ன பண்ணுறோம் அப்படின்னா இயற்கை விவசாயத்தை அதெல்லாம் எதுவுமே கிடையாது இயற்கை விவசாயத்தில் எப்படி இருக்கும் அந்த நுண்ணுயிர்களும் வாழட்டும் நுண்ணுயிர்கள் வளர்வதனால் என்ன கிடைக்கும் இன்றைக்கி நீ கேட்ட கேள்வினால என்ன ஞாபகம் வருது இந்த பெஸ்டிசைட்ஸ் இன்செக்டிசைட்ஸ்லாம் எப்படி வந்ததுன்னு மக்கள் நிறைய பேருக்கு தெரியாது எப்படி வந்தது அப்படின்னா வேர்ல்டு வார் டூவில் இரண்டாம் உலக போரில் ஹிட்லர் என்ன பண்ணுற தன்னுடைய சாம்ராஜ்யத்தை வளர்க்கணுன்னா போரே வந்தது அது எல்லாருக்கும் தெரியும் அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க ரிசர்ச் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வெடிப்பொருட்கள் கட் அமோனியா அதெல்லாம் வெடிப்பொருட்கள் நிறையா வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க அதில் வந்த பை ப்ராடக்ட்டுக்கு பேர் தான் அந்த ஹெர்பன் வாஷ் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க ஹெர்பன் வாஷ் ப்ராசஸில் தான் என்ன பண்ணுறோம் இன்னைக்கு அந்த அமோனியா மூலியமாக நைட்ரஜன் ஃபிக்ஸிங் ஃபெர்டிலைசரை தயாரிக்கிறோம் நைட்ரஜன் ஃபிக்ஸிங் ஃபெர்டிலைசரை தயாரிக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுறோம் இரண்டாம் உலக போரில் நம்ம என்ன தயாரிச்சோமோ அதை தயாரிச்சிட்ருவோம் என்ன ஏஜென்ட் ஆரஞ்ச் ரவுண்ட் அப் இந்த மாதிரிலாம் கம்பெனிஸ்லாம் வந்துட்டு இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு அந்த இன்செக்டிசைட் பெஸ்டிசைட்லாம் அப்போ என்ன நடக்குது நமக்கு தேவை என்ன இந்த பயிர் வளர்கிறதுக்கு நைட்ரஜன் ஃபிக்ஸிங் நடக்கணும் ஏன்னா நைட்ரஜன் தேவை பாஸ்பரஸ் தேவை கார்பன் தேவை எல்லாம் தேவை அப்போ எப்படி பண்ணுறோம் நம்ம நம்மளுடைய உரங்கள் என்ன உரங்கள் நம்மளுடைய பசுவினுடைய சாணம் அல்ல அந்த மாதிரி சாணங்களை கொண்டு போய் சேர்க்குறோம் சாணங்களை கொண்டு போய் சேர்க்கும் போது என்னாகும் நுண்ணுயிர்கள்லாம் என்ன பண்ணுது அதை சாணத்தை சாப்பிட்டு அது வளருது அந்த நுண்ணுயிர்கள் என்ன பண்ணும் அட்மாஸ்பிரிக் நைட்ரஜனை அதை வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங்காக மாற்றுது அப்போ என்ன நடக்குது அந்த நுண்ணுயிர்களும் நல்லா இருக்குது நமக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் வசுவும் வருது அப்போ என்ன பண்ணுறோம் ஆன்மா சம்பந்தமான ஒரு விவசாயம் அங்கே நடைபெற்று கொண்டு இருந்தது இன்றைக்கி என்ன பண்ணுறோம் நம்ம போடக்கூடிய அந்த ஏஜென்ட் ஆரஞ்சு அதில் ஏதோ சொல்லிட்டு இருக்கோம் பாருங்கள் அதெல்லாம் என்ன ஆகுது நுண்ணீர்கள போல கொண்டுடும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் யூரியான்ற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து அதில் என்ன பண்ணுறோம் நைட்ரஜன் ஃபிக்ஸிங்னு ஒன்று பண்ணி பயிரை வளர்த்து கொண்டு அப்போ எப்படி வந்து ஒரு ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் நடக்கலை ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர்னால் புரியுதுங்களா என்ன அப்படின்னா ஒரு விவசாயம்ன்றது ஒரு என்ன சொல்றது அப்படின்னா இயற்கையை அழித்து ஏற்படுத்தாத விவசாயம் இன்னைக்கு நடக்கலை நாங்கள் என்ன பண்ணுறோம் அதைத்தான் இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு உதாரணமாக காட்டுறோம் என்ன காட்டுறோம் ஆன்மீகன்றது அதுவும் ஒரு விதமான விஷயம் தற்சார்புடைய கோயிலாக உருவாக்கணும் எப்படி வந்து அனைத்து உயிர்வாளிகளையும் பாதுகாத்து வாழ வேண்டும் அதன் மூலியமாக வந்து பகவானுக்கு படைக்கக்கூடிய அந்த உணவும் வந்து சுத்தமான உணவாக மாறுது உயிரை கொன்று நாம் வந்து ஒரு கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ இல்லை என்ன பண்றோம் அந்த உயிர்களையும் வளர்த்து உருவாக்குறோம் அப்ப இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருக்கே ஏன்னா சமுதாயத்துக்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் சமுதாயம் தப்பு பண்றது அதை கொண்டு போய் காட்ட வேண்டுமா காட்ட வேண்டாமா அதற்கு தான் என்ன நீங்க கேட்ட கேள்வி எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா இந்த மக்களாட்சின்றது இன்னைக்கு எல்லா நாடுகளும் இருக்கு நீங்க பாக்குறீங்க எல்லா நாடுகளும் இருக்கு நீங்க பார்க்கக்கூடிய அனைத்து நாடுகளும் இன்னைக்கு நமக்கு எல்லாம் வந்து ரிப்போர்ட் சொல்றாங்க அமெரிக்கால இருந்து வந்து இதில் இந்தியாவில் வந்து மக்களாட்சி சரியாக நடக்கலை ஆட்சி ஆகுச்சான்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க இப்போ என்ன அப்படின்னா மக்களாட்சி சரியாக நடக்கலன்னு வச்சுப்போமே அவங்களுடைய நாட்டெல்லாம் வந்து அந்த சமுதாயத்திற்கு மக்களாட்சி மூலிமா தீர்வு கிடைச்சிச்சா நான் கேட்குற கேள்வி பிறகுதா மக்களாட்சி மூலிமா தீர்வு கிடைச்சதா ஃப்ரான்ஸில் தினமும் வந்து போராட்டம் ஃப்ரான்ஸில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் வந்து மக்களாட்சியினுடைய முழு பங்கு அங்கே தான் இருக்குது என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு டேக்ஸ் ரேட்டை கூட்டினா கூட மக்கள் ஓட்டு போட்டால் தான் டேக்ஸை கூட்டப்படி குறைக்க முடியும் கலிஃபோர்னியா ஸ்டேட் வந்து இன்றைக்கி வந்து பேங்க்ரப்ட் ஸ்டேட் என்ன காரணம் நான் சொல்லலை மக்களாட்சி நாளன்றது தரவுகள் சொல்லுது அப்போ நாம் என்ன பண்ணுறோம் இன்னைக்கு மக்களாட்சி மக்களாட்சி சொல்லி கொண்டிருக்கோம் ஐந்து வருஷத்துக்கு எலக்ஷன் நடத்துகிறோம் நம்மளுடைய எலக்ஷனால் வந்து நம்மளுடைய சமுதாய தீர்வுகள் குறைச்சதா கூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சமுதாய சீர்குலைவு இன்றைக்கி அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா கேள்வி என்ன அப்படின்னா மன்னராட்சின்றது அன்றைக்கி இருந்தது எதுக்காக இந்த பாயிண்ட் நான் சொல்ல வரேங்கிறதா புரிஞ்சுக்கிறேன் மன்னராட்சின்றது அன்றைக்கி இருந்தது மன்னர்ன்றவர் யார் இருந்தார் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா யார் அந்த பரம்பரையில் அரசராவதற்கு தகுந்த ஆளாக இருக்கானோ அவனுக்கு மன்னர் சூடம் சூட்டப்பட்டது அவனுக்கு தகுந்த ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது அவனுக்கு தகுந்த எல்லா வழிமுறையில் சொல்லி கொடுக்கப்பட்டது அவனுக்கு எல்லா ஊரை பற்றி தெரியும் நாட்டை பற்றி தெரியும் எப்படி மக்களை பாதுகாக்க வேண்டும்ன்றதும் தெரியும் இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம் நாம் என்ன பண்ணிட்டோம் மன்னர் மக்களாட்சின்னு சொல்லி விஷயமே தெரியாத நபருக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் சொன்னால் நீ தப்பா நினைக்கக்கூடாது என்ன சொல்ல வரேன் எம்எல்ஏக்குடைய பவர்ஸ் என்ன எம்பியினுடைய பவர்ஸ் என்னன்னு சில எம்எல்ஏ எம்பிஸ்க்கே தெரியாது ஒரு கவுன்சிலுக்கு என்ன பவர் எம்எல்ஏக்கு என்ன பவர் மினிஸ்டருக்கு என்ன பவர்ன்றது அவங்களுக்கே தெரியாது நாம் அவங்கள தேர்ந்தெடுத்து வச்சுருவோம் அப்போ நம்மளுடைய சமுதாயத்தை எப்படி வழி நடத்தணும்னு சொல்லக்கூடிய நபருக்கு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணுமா தெரியக்கூடாதா இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆக்சிங் நடத்துறீங்க ஒரு டிவி சேனல் நடத்துறீங்க டிவி சேனல் நடத்துகிறோம் என்ன பண்ணணும் இந்த டிவி சேனலுடைய தலைவர் எப்படி இருக்கணும் எல்லா விதமான வஸ்துக்களும் தெரிஞ்சவராக இருக்கணும் இது எப்படி வழி நடத்துறது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது எப்படி ஸ்டாஃபை டேக் கேர் பண்ணுறது எப்படி ப்ரோக்ராம் நடத்துறது எப்படி வந்து லைவ் ப்ரோக்ராம் நடத்துறது எல்லாம் தெரிஞ்சவாக இருக்கணும் என்னமே தெரியாத நபரை நாம் வந்து ஒரு ஓட்டு போட்டு நீங்கள் ஓட்டு போட தேர்ந்தெடுத்தீங்க உங்கள் தலைவரை இன்றைக்கி வச்சுப்போம் உங்கள் சேனலில் ப்ரெசிடெண்ட் வைஸ் ப்ரெசிடென்ட் ஒருத்தருக்கார் அவரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்களா ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறீங்க நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் உதாரணத்துக்கு நான் பேங்க்கில் வேலை செஞ்சேன்னாலும் தெரியும் பேங்க்கில் வந்து என்ன பண்ணுவோம் அடுத்த வருஷம் எப்படி பேங்காக வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது தான் உட்காந்து முடிவு பண்ணுவாங்க இந்த போர்டு மெம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நபர்கள் உட்காந்து முடிவு பண்ணுவாங்க அடுத்த வருஷம் எப்படி பேங்க் நடத்துறது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணால் அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பேசுவாங்க நாம் வந்து பேங்க்கில் ஒரு பதினஞ்சாயிரம் எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குறாங்க அந்த பதினஞ்சாயிரம் எம்ப்ளாயிஸும் வந்து ஓட்டு போடட்டும் எப்படி பேங்கை நடத்தலாம் அப்படி இன்றைக்கா பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆனால் நாட்டை மட்டும் எப்படி பண்ணணும்னு ஆசைப்பட்றோம் அப்போ என்ன விஷயம் அப்படின்னா தகுந்த நபர் இருந்தால் அது மக்களாட்சியாக இருந்தாலும் சரி மன்னர் ஆட்சியாக இருந்தாலும் சரி அது சரியாகத்தான் இருக்கும் சொல்கிற பாயிண்ட் புரிஞ்சுங்க அதனால தான் என்ன பண்ணாங்க வேத கலாச்சாரத்தில் தகுந்த ஆட்களை வச்சாங்க நிறைய உதாரணம் இருக்குது எங்கள் வே வேத கலாச்சாரத்தில் மன்னன் சரியில்லை அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் சேர்ந்து போர்க்குடிய உயர்த்தி மன்னனை மாற்றிய கதையும் நம்மகிட்ட தெரியும் வேணான்ற அரசன் பாவத்தில் வருது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவ்வளவு கொடுமையான ஆட்சி பிராமணர்கள்லாம் சேர்ந்து அந்த அந்தனர்கள்லாம் சேர்ந்து அவனை மாற்றுறாங்க நமக்கு தகுந்த உதாரணம் இருக்குது சிறந்த மன்னராட்சியும் பார்த்துருக்கோம் பிரித்தூனுடைய ஆட்சி அப்படியே பொழிஞ்சது அது யுதிஷ்டனுடைய ஆட்சி அவ்வளவு நல்ல விதமாக நடந்தது தேவர்களும் வந்து ரொம்ப க சந்தோஷப்பட்டாங்க அதையும் பார்க்குறோம் அப்போ என்ன அப்படின்னா தர்மத்துக்கு தகுந்த நபர் இருந்தால் அவர் அரசனாகவதோ தலைவனாவதோ தலை சிறந்த நபர் நீங்கள் அதை சரியாக பண்ணல அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் நம்மளை ஏற்றித்தான் பிழைப்பார் அதுவும் நடக்குது இன்னைக்கு என்னாச்சு இன்றைக்கி ஏன் மன்னராட்சி மக்களாட்சி வந்து நீங்கள் சொல்லுங்கள் இருந்த மன்னர்கள் சரியாக பண்ணலை கரெக்டுங்களா இருந்த மன்னர்கள் சரியாக பண்ணலை இருந்த மன்னர்கள் சரியா பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணணும் மன்னரை மாத்திருக்கணும் தங்க மன்னர்களை தேர்ந்தெடுத்திருக்கணும் தகுந்த மன்னர்களுக்கு தகுந்த ஆற இது கொடுத்துருக்கணும் ட்ரைனிங் கொடுத்துருக்கணும் எனக்கு என்ன பண்ணிட்டோம் மக்கள் ஆட்சியும் ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியலையே யாருக்கு என்ன என்ன பொறுப்புன்னு நமக்கு தெரியலையே எப்படி சால்வ் பண்ண போறாங்க அதனால தர்மம் முக்கியமே தவிர மக்களாட்சியோ மன்னராட்சியோ முக்கியம் இல்லை பொறாமை குணம் ஒரு நபருக்கு பொறாமை குணம் ஏன்மீகம் மூலமா மூலமாக இருந்து எப்படி வெளியில வருது இரண்டாவது அத்தியாயத்தில் நீங்கள் கேட்ட கேள்வி அர்ஜுனன் கேட்குறான் பகவத்கீதையில் இந்த பொறாமைன்ற குணம் எதனால வருது கோபம்ன்ற எதுனால வருது வெகுண்ட கோபத்தோட சில விஷயங்களில் வந்து நமக்கு நம்மளுடைய புத்திக்கு எட்டாத சில விஷயங்களை செஞ்சிடுவோமே கரெக்டாக இதான் அந்த கேள்வி அதற்கு பதில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இரண்டு விஷயங்களாக சொல்கிறேன் முதல்ல ஒரு நிதர்சனமான உண்மையை பார்ப்போம் பொறாமைன்றது எப்படி வருது பொறாமைன்றது எப்படி வருதுன்னா எனக்கு அவர் மேலே பொறாமை எப்படி வரும் என்னுடைய வெற்றிக்கு அவர் என்னுடைய வெற்றிக்கு அவர் வந்து குந்தகமாக இருக்கிறார் நான் வெற்றி பெறணும் அதற்கு அவர் குந்தகமாக இருக்கிறார் அல்லது அவர் வெற்றி அடைஞ்சிட்டார் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் இல்லையா அல்லது நான் எதிர்பார்த்த வெற்றியை விட அவர் அதிகமான வெற்றியை அடைஞ்சிட்டார் அது பணமாக இருக்கட்டும் பேராக இருக்கட்டும் புகழாக இருக்கட்டும் பதவியாக இருக்கட்டும் அந்தஸ்தாக இருக்கட்டும் எதுவானவாக இருக்கட்டும் அல்ல மனைவியாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் எதுவான இருக்கட்டும் அப்போ என்னாச்சு அடுத்தவர் வந்து நல்லா இருக்காரே அடுத்தவர் நல்லா நம்மளை விட அதிகமாக நல்லா இருக்காரு அப்படின்ற ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லலாம் சரிங்களா எதனால வருது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் பொறாமை எப்போது எப்படி வரும் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டேட்டஸ் இருக்கிற ஆகோட தான் வரும் நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா ஒரு பாக்ஸிங் சாம்பியனுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு சிங்கர் மேலே பொறாம வராது நான் சொல்கிற பாயிண்ட் புரிஞ்சுங்கன்னா நல்லா பாட்டு பாடக்கூடிய நபர் ரொம்ப பிரசித்தி பெற்றுட்டார் எஸ்பி பாலசுப்ரமணியம் ரொம்ப பிரசித்தி பெற்ற நபர் அவர் மேலே முகமது அலிக்கு வந்து பொறாம வருமா வராது யாருக்கு பொறாம வரும் அந்த குத்துச்சண்டையிலேயே அவர் கீழே இருக்கிற மேலே முகமது அலிக்கு மேலே பொறாமல் வரும் அதான் பாட்டிலேயே நம்ம எஸ்பிபி மாதிரி பாட முடியலையேன்னு ஒருத்தருக்கு அவர் மேலே பொறாமல் வரும் அப்போ இதற்காக சொல்கிறேன் நம்மளுடைய ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடிய நபர்கள் மேலே தான் நமக்கு பொறாமல் வருது எனக்கு வந்து யாரோ மேலே புறாமல் வருது எனக்கு தெரிந்த ஆள் கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆள் எங்கூட பழகக்கூடிய ஆள் அல்லது அவரை தினமும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆள் மேலே தான் நமக்கு பொறாமல் வருது அப்போ எதனால் வருது இந்த கால் புணட்சிகள் எதனால் வருது அப்படின்னா இந்த உடல் சார்ந்த எண்ணத்தினால் வருது இது நீங்கள் சொன்னீங்க இல்லையா விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்ற விஷயத்தினால வருது என்ன விஷயம் அவருடைய அவர் நல்லா இருக்காரு நான் நல்லா இல்லை நான் வந்து என்ன பண்ணலாம் அப்போ என்னுடைய மதியின் காரணமாக அவரை கீழே எப்படி இறக்க முடியும் ஒரு உதாரணம் சொல்கிறேன் நீங்கள் வந்து கடற்கரைக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா கடற்கரையில் என்ன பண்ணுவாங்கன்னா அது நண்டு பிடிப்பாங்க பார்த்துருப்பீங்கன்னா தெ நண்டு பிடிப்பாங்க நண்டு பிடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நண்டை எடுத்து ஒரு வாளியில் கொண்டு வந்து போடுவாங்க இந்த அந்த வாளியை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மூடியிலாம் அரிச்சிருக்க மாட்டோம் திறந்தே தான் இருக்கும் நிறைய நண்டுகள் உள்ளே இருக்கும் அந்த நண்டுகள் என்ன பண்ணுவோம் பார்த்துருக்கீங்கன்னா அந்த வாளிக்கு மேலே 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 ஏறி வரும் இன்னொரு நண்டு என்ன பண்ணும் அப்படின்னா கீழேருந்து இருந்து அந்த இன்னொரு நண்டுடைய காலை பிடித்து கீழே இறக்கி விடும் என்ன பண்ணுவாங்க அந்த வாளியிலிருந்து ஒரு நண்டு கூட வெளியில் வந்ததே கிடையாது சரித்திரமே கிடையாது இது வரைக்கும் என்ன காரணம் பொறாமை என்ன நடந்தது அடுத்த நண்டு மேலே ஏறிடக்கூடாது அப்படின்ற பொறாமை எதனால வருது விதியை மதியால் வெல்லலாம் நீ கேட்ட கேள்விக்குரிய பதில் தான் இது என்ன என்னுடைய மதியினால் அவனை எப்படி தலை குறைக்க முடியும் பொய்யை சொல்ல முடியுமா அவன் மீது படியை சுமத்த முடியுமா அவன் மீது தகுந்த ஏதாவது இப்போ பிரச்சனையை உருவாக்க முடியுமா அதனால் அவன் கீழே போகட்டும் நான் மேலே வரட்டும் நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன முதல்ல விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அதுதான் தான் மறுபடியும் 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 உடல் சார்ந்த வாழ்க்கையினால் இந்த பிரச்சனை வருது நம்ம ஆத்மா சார்ந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருப்போம் யோசிச்சு பாருங்கள் பகவான் நம்மளை நல்ல விஷயம் வச்சிருக்கார் போதும் என்ற மனமே செய்யும் மருந்து நான் எனக்கு தகுதியை விட நான் நிறையாவே எனக்கு கடவுள் கொடுத்துருக்கார் உண்மையாக இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும் என்னுடைய தகுதியை விட அதிகமாகவே எனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு அவருடைய கருணையின் காரணமாக நல்லாவே இருக்கேன் நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன அவருக்கு சேவை செய்வது அவருக்கு சேவகனாக மாறுவது என்னுடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிப்பது அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா எப்படி பொறாங்க வரும் எப்படி அடுத்தவனை வந்து கீழே இறக்கணுன்ற எண்ணம் வரும் எப்படி காழ்ப்புணர்ச்சி வரும் வராது எல்லாவற்றுக்கும் தீர்வு என்ன ஆன்மீகம் ஆத்மா விதமான அறிவை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் உடல் சார்ந்த வாழ்க்கையில பொறாமை வரும் ஆத்மா சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்றால் பொறாமை வராது ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்ததற்கு நன்றி சார் ஹரே கிருஷ்ணா